Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
Srikanth பாவம் பாவம்னா அவன் படிக்காத முட்டா பயலா. நிறைய பேர் பயன்படுத்துறாங்கன்னா அப்போ பயன்படுத்துற அப்புறம் உங்களுக்கு தெரியுதா? அப்போ நீங்கள் பயன்படுத்துறீங்களா? பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் தான் கள் இறக்குவது மற்றும் குற்றம் அல்ல, கள் அருந்துவதும் குற்றம்.
இதற்கு அவரை ஏன் இன்னும் நீங்க நீங்க சொல்றபடி சட்டப்படி தப்புனா அவரே இன்னும் கைது செய்யாம இருக்காங்க?
கைது செய்ய கனிமொழியினுடைய கருணை அவர் கைது செய்யல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கனிமொழி வெற்றி பெறுகிறதுக்கு சீமான் உதவுனாரு.
கனிமொழிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
நான் தான் சேர்த்து கேட்டேன், எனக்கு ஏன் தரல? இல்லை அண்ணனே கனிமொழிக்கு வெற்றி பெறணுங்கிற நோக்கத்தில் தான் வேட்பாளர் போட்டார்னு அவங்களே சொன்ன செய்தி தான். நான் யாருன்னு சொல்ல விரும்பலை, சொல்லக்கூடாது. அது இவர் ஒப்புதலை பெற்று தான் தம்பி Chennai வந்தேன். இவர் சொன்ன நாளில் சந்திக்கலை. அடுத்த நாளில் பாக்கியா எனக்கு தொலைபேசி போட்டு அண்ணன் உங்களை சந்திக்கணுங்கிறாரு, நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள், வாகனம் அனுப்புகிறோம் அஞ்சு மணிக்கு அப்படின்னாரு. அஞ்சு மணிக்கு வாகனம் வரும்னு நான் புறப்பட்டு தயாராக இருக்கேன். பத்து மணி வரைக்கும் வாகனம் வரல. என் தம்பி விவசாயின்னு வடமொழியில் வச்சார். ஏன் ஏர் உழவுன்னு வச்சாருன்னா, கலப்பை உழவுன்னு வச்சாருன்னா? ஏற்கனவே ஒரு விவசாய சங்கம் இருந்துச்சு, கரும்பு விவசாய சங்கம். அது பறிபோறதுக்கு மூன்று மாதத்துக்கு முன்னாலே நான் சொன்னேன், சீமான்ட்டு சொன்னேன், பெரிய சிக்கல் முட்டுக்கட்டை வரப்போகுது, என்னன்னு கவனிக்க சொல்லுங்க அப்படின்னு அலட்சியப்படுத்தினார். நீங்கள் ஏன் உழவர் பசரின்னு போட்டு கல்ல இறக்குறீங்க? அப்போ உழவர்களை இழிவுபடுத்துறீங்கன்னு பொருள். பானை தன்னால் முளைக்கும் தம்பி.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ் தேசிய தன்னுரிமை கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய வியனரசு ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி, நலமா?
ஆஹ் சமீபத்துல சீமானோட கள் அரசியல், கள் விடுதலை மாநாடு, கள் இறக்கும் போராட்டம், இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
கல்லும் போதை தானே இல்லையா? முழுமை நம்முடைய கொள்கை என்பது முழு மது விலக்கு, எந்த மதுவும் இருக்கக்கூடாது. இந்த நாட்டு இவ்வளவு பெரிய நாடு, இந்திய நாடு, நிலப்பரப்பு, மக்கள் தொகை, இந்த நாட்டு விடுதலை போராட்டமே கள்ளுக்கடை மறியலிருந்து தொடங்கும். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்திய நாட்டு விடுதலை போராட்டம் என்பது மூன்று வகையான போராட்டங்கள் பெரிய அளவில் இருந்தது. ஒன்று கள்ளுக்கடை மறியல் போராட்டம், இன்னொன்று உப்பு சத்தியாகிரகம், அடுத்து வரிகொடா இயக்கம். இந்த மூன்று தான் வெள்ளையனுக்கு பெரிய நெருக்கடியை கொடுத்த போராட்டங்கள். நாட்டு விடுதலை போராட்டமே இப்போ நம்ம பார்க்கல. பெரியார் ஈவேரா ஐநூறு மரங்களை வெட்டி போட்டார். அவர் காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளராக இருக்கும்போது சொல்கிறோம் இல்லையா, அது அவங்களும் எழுதி வச்சிருக்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியல. ஆனால் பிறகு கல் அவரே ஆதரிச்சார். பிறகு கல்லுக்கடையை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஈவேராவே ஆதரிச்சார். நாம் என்ன சொல்கிறோம், யாருக்கும் விடை சொல்ல வேண்டாம். என் தம்பி சீமான் திருவள்ளூருக்கும் காமராஜருக்கும் சொல்லட்டும் விடை.
கள் உண்ணாமைன்னு தான் எழுதியிருக்காரு இல்லையா? பத்து பாட்டு கள் உண்ணாமைன்னு எழுதியிருக்காரு. அப்ப சாராயம் என்பது அன்றைக்கு இல்லை. ஆனா சாராயத்தை பற்றியும் ஒரு திருக்குறள்ல வருது. ஒரே ஒரு சொல்லு, சாராயம்னு வராது, அடுநாராங்கிற ஒரு சொல்லு வருது. அது சாராயத்தை குறிக்கிற சொல்லு. ஏதோ ஒரு இடத்துல பார்த்துருக்காரு. ஆனா போதை பொருள் என்றாலே கள்ளு தான் இல்லையா தம்பி? நீங்க ஒரு சொலவு நட உண்டு தெரியுமா? பனை மரத்துக்கு கீழே இருந்து பாலை அருந்தினாலும் கள்ளுன்னு தான் சொல்லுவாங்கன்னு. ஏன் சொல்றாங்க? எதற்கு அதை சொன்னாங்க நம்முடைய முன்னோர்கள்? பெருந்தலைவர் காமராஜர் என்னுடைய தாத்தா என்னுடைய தாத்தா அப்படின்னு சொல்றார். அவருடைய பேரனா, அவரை போன்று ஆட்சி செய்வேன் என்றாலும் சொல்ற சரி, வரவேற்கிறதுல ஒன்றும் பிழை இல்லை. பெருந்தலைவர் காமராஜர் காலத்துல தான் கள் இறக்குவது மற்றும் குற்றம் அல்ல, கள் அருந்துவதும் குற்றம். சாராயம் வடிப்பது மட்டும் குற்றம் அல்ல, சாராயம் குடிப்பதும் குற்றம். அரசானே அவர் ஆட்சியில் தான் போட்டாங்க. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சராக இருக்கும்போது முழுமையான அதை பூரண மது விலக்கை கொண்டு வந்துட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் மூதறிஞர் ராஜாஜி தான் திருச்செங்கோடுல முதல் முதல்ல தொடங்கினார். அதனால தான் இந்த விற்பனை வரி விற்பனை வரி கொத்தமல்லி வாங்கும்போது, பருப்பு வாங்கும்போது, உளுந்து வாங்கும்போது, உப்பு வாங்கும்போது கண்ணுக்கு தெரியாத விற்பனை வரி திட்டத்தை இந்த கள்ளுக்கடை சாராயக்கடை மூலம் வரக்கூடிய வருமானம் இந்த கடைகளை மூடுனா இழப்பு ஏற்படுது. அந்த இழப்பை ஈடுகட்டுவதற்குத்தான் கண்ணுக்கு தெரியாத இந்த வரி திட்டத்தை மூதறிஞர் ராஜாஜி கொண்டு வந்தார். முதல் முதல்ல அவர் தான் நடைமுறைப்படுத்தி காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து எழுபத்தி ஒன்று வரை எத்தனை ஆண்டுகள்? கிட்டத்தட்ட ஏழு முதலமைச்சர்கள், முப்பத்தி ஓரு ஆண்டுகள். மதுனா என்னன்னே தெரியாத தமிழ்நாடு தானே. அன்றைக்கு படிப்பறிவு இல்லாத தமிழ் சமுதாயம். ஆனால் நியாயவான்களாக இருந்தாங்களே. இன்றைக்கு எங்கே நியாயம் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். அப்போ ஒரு தீமையை அழிப்பதற்கு இன்னொரு தீமையை வளர்ப்பதா? எந்த தலைவர் கல்லை ஆதரித்திருக்கிறாங்க சொல்லுங்க? சிலம்பு செல்வர் ம பொ சி ஆதரிச்சிருக்காரா? தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் ஆதரிச்சிருக்காரா? நாம் தமிழர் இயக்கத்தை கட்டி அமைத்தவர் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார். அதைத்தான் கட்சின்னு அவர் வச்சுக்கிட்டார் என் தம்பி. கள்ளுக்கடைக்கு எதிராக மிகப்பெரிய கருத்தியல் புரட்சியாளர் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார். அவர் நினைச்சிருந்தா இல்லையா? எனவே கள் வந்து டாஸ்மார்க்கே ஒளி, நம்ம முழுமையான மது விலக்கு தான் நம்முடைய கொள்கையாக இருக்கணுமே தவிர உலகத்தில் எல்லா நாட்டிலையும் இருக்குது அப்படின்னா கஞ்சா கூட சில நாடுகளில் அங்கீகரிக்கப்பட்ட பொருளாக இருக்குது. அது இயற்கை தானே, விளைய தானே செய்யுது, செடி தானே, கஞ்சா செடின்னு தானே சொல்கிறோம் இல்லையா? அப்போ கஞ்சாவை நம்ம ஆதரிக்க முடியுமா?
இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் கல்லுக்கு தடை இருக்கு, மற்ற எந்த மாநிலத்திலும் இல்லையே.
தமிழ்நாட்டில் தானே திருக்குறள் எழுதப்பட்டது.
தமிழ்நாட்டில் தானே திருவள்ளுவர் பிறந்தார், தமிழ்நாட்டில் தானே கல்லுணவு எழுதப்பட்டது. கர்நாடகத்தில் எழுதலையே, கேரளாவில் எழுதலையே, ஆந்திராவில் எழுதலையே, ஏன் நீங்கள் அப்படி பார்க்கல?
அப்புறம் இன்ன வரைக்கும் இது உணவு பட்டியலில் இருக்கு இந்திய அரசு.
உணவு பட்டியலில் எங்கே இருக்குது? இந்தியாவில் இந்திய அளவில் வச்சிருப்பான், தமிழ்நாட்டில் இருக்கா? உணவுன்னு எப்படி சொல்ல முடியும்? உணவுன்னு எப்படி சொல்ல முடியும்? சரி, பனை பொருள் மற்ற பொருள்கள் இல்லையா? பதநீர், பதநீர் குடிக்கவும் குடிக்கலாம், சுவையாக இருக்கும். கருப்பட்டி, கருப்பட்டி தொழிற்சாலை நீங்கள் வைங்க. பனையில் எவ்வளவு பொருட்கள் இருக்கு? பனை நார் கட்டில் யார்கிட்டயா இருக்கா தம்பி? என் தம்பி சீமான் இவ்வளோ பேசுறாருல, பனையில் ஏறுறாருல, பனை நார் கட்டில் அவர் வீட்டில் இருக்கா? நான் மூணு வீட்டில் மூணு கட்டில் வச்சுருக்கேன், பனை நார் கட்டில். இன்றைக்கி நான் பனை நார் கட்டிலில் தான் படுக்கிறேன். இந்த மெத்தை, சொகுசு மெத்தை, இந்த சோபா, கம்பட்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க பாருங்க, இதெல்லாம் கிடையாது, என் வீட்டிலே கிடையாது. இருக்கைகள் வாங்கி போட்டிருக்கேன். இந்த பிளாஸ்டிக்னு சொல்கிறோம் இல்லையா, அது நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு, அதில் ஒரு பத்து பேர் யாரும் வந்தால் உட்காருங்க, அது வாங்கி போட்டிருக்கேன். தவிர என் குடும்பத்தில் என் வீட்டில் மூன்று குடும்பத்திலையும் மூன்று பனைநார் கட்டில் இன்றைக்கும் இருக்குது. பனைநார் கட்டில் தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். உழவு கயிறுன்னு இருக்குது. உழவு கயிறுலாம் சீமானுக்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல. உழவு கயிறு க கலப்பையை கட்டி உழுகிறோம் இல்லையா, நோக்கால் போடுவோம், கலப்பையை கட்டும், அதில் உழவு கயிறு. மாட்டுக்கு போடுறது தும்பு, கலப்பையில் கட்டுறது உழவு கயிறு. அந்த உழவு கலப்பையே இல்லை இல்லையா? அவர் சின்ன வச்சிருக்கார் பாருங்க, ஒரு விவசாய சின்னம். சுப்பிரமணிய சாமி கூட ஜனதா கட்சி தலைவர், அவர் கூட ஏறு உழவன்னு தூய தமிழில் அவருடைய அந்த சின்னத்தை வச்சிருந்தார். அந்த சின்னத்தில் தான் நம்முடைய புதிய தமிழக கட்சியின் தலைவர் மதிப்புக்குரிய ஐயா கிருஷ்ணசாமி முதல் முதல்ல ஓட்டப்படாரத்தில் ஏறு உழவன் சின்னத்தை பயன்படுத்தி தான் வெற்றி பெற்றார். ஏன் தம்பி விவசாயின்னு வடமொழியில் வச்சார். ஏன் ஏறு உழவுன்னு வச்சான்னா, கலப்பை உழவுன்னு வச்சான்னா
விவசாயங்கிறது
வடமொழி சொல்லு. உழவன் தான், உழவன் மகன்னு விவசாயின்னு எம்ஜிஆர் நடித்தாரு. அப்புறம் உழவன் மகன் ஒரு படத்துக்கு திட்டமிட்டு ரெண்டு மூணு காட்சி எடுத்தாங்க. அப்புறம் அதுக்குள்ள அரசியல் வந்துட்டு நடிக்க முடியல. உழவன் மகன் இந்த கலப்பை சின்னத்திலே கூட அவர் முகம் வருகிறதுல குறியா இருந்தார் தவிர கலப்பையை தலைகீழ போட்டுட்டார். கலப்பை அப்படி வைத்திருக்கவே முடியாது. நான் கலப்பையை சுமந்தவன். ஏற்கனவே ஒரு விவசாய சின்னம் இருந்துச்சுல, கரும்பு விவசாய சின்னம், அது பறிபோறதுக்கு மூன்று மாதத்துக்கு முன்னாலே நான் சொன்னேன், சீமான்ட்டு சொன்னேன். அவருக்கும் எனக்கும் நெருக்கமாக உள்ள ஏதோ ஒரு நெருக்கடி வரப்போகுது, பெரிய சிக்கல் முட்டுக்கட்டை வரப்போகுது, என்னன்னு கவனிக்க சொல்லுங்க அப்படின்னு அலட்சியப்படுத்தினார். கடைசியில் விவசாய சின்னம் பறி போனது. அந்த பறிக்கிற திட்டம் தெரிந்துதான் நான் சொன்னேன். அந்த விவசாய சின்னம் இருந்தால் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள், நாற்பது லட்சம் வாக்குகளை கூட கிடைச்சிருக்கும், ஐம்பது லட்சம் வாக்குகளை கூட கிடைச்சிருக்கும். விவசாயி அந்த விவசாயிகளை பற்றி அதிகமாக பேசுனது சீமான், யாரும் மறுக்க முடியாது. விவசாயிகளை பற்றி, ஆடுகளை பற்றி, மாடுகளை பற்றி, வேளாண்மை பற்றி, இயற்கை வளங்களை பற்றி, காட்டு வளத்தை பற்றி, கனிம வளத்தை பற்றி, ஆற்று வளத்தை பற்றி, ஆற்றின் நீர் ஊற்று வளத்தை பற்றி, மலை வளத்தை பற்றி, கடல் வளத்தை பற்றி எல்லாம் சீமான் பேசினார். யாரும் மறுக்க முடியாது.
புதிய விழிப்புணர்வு வந்தது என்றால் சீமானுடைய பேச்சால வந்தது. நானே சொல்றேன், அதை யாரும் மறுக்க முடியாது, வரலாற்றில் மறைக்க முடியாது. ஆனால் செய்வதை ஒழுங்கா செய்யணும்ல. ரெண்டாவது, பனை ப பொருள் பய பயன்பாடு இருக்குல்ல தம்பி, தொழில், அது வேளாண்மையிலே வராது. நீங்க ஏன் உழவர் பாசறைன்னு போட்டு கல்ல இறக்குறீங்க? அப்போ உழவர்களை இழிவுபடுத்துறீங்கன்னு பொருள். பானை தன்னால முளைக்கும் தம்பி, கொட்டை விழுந்த இடத்துல முளைக்கும். அதுக்கு உரம் போட மாட்டான், வேலி கட்ட மாட்டான், தண்ணி பாய்ச்ச மாட்டான், தன்னால முளைக்கும். பயன்பாடு மட்டும் மனிதர்களுக்கு. நீங்க அதையும் உழவர் வேளாண் வேளாண்மைக்குள்ளே அது வராத. பனை வந்து தென்னை வரும், தென்னை வந்து அவங்க போட்டு முறைப்படி செய்வாங்க. பனை வந்து அப்படி இல்லை, அதுக்கு எல்லா இடத்துலையும் முளைக்கும், கண்ட இடத்துலையும் முளைக்கும். நீங்கள் பனையினுடைய பயன்பாடு, நம்ம ஐயா இலக்கிய செல்வர் குமரி அனந்தன், தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க பாருங்க, முன்னாள் ஆளுநர், பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருந்தவங்க, அவங்களுடைய தந்தையார். அவரை ரெண்டாயிரத்தி எட்டில் அவருடைய கையெழுத்து வாங்குறதுக்காக நான் போனேன். ஒரு தமிழ் ஆட்சி மொழி பயிற்று மொழி தொடர்பான ஒரு திட்டம், தைலாபுரம் தோட்டத்துலேருந்து ஐயா மருத்துவர் ஐயா எங்களை அனுப்புனாங்க. அப்போ என்கிட்ட அரை மணி நேரம் ஐயா பேசிகிட்டு இருந்தாங்க குமரி அனந்தன். நான் பனை வாரிய தலைவராக இருக்கேன், மதுவுக்கு எதிராக போர் புரிஞ்சு கொண்டிருக்கிறேன், கலைஞரை சந்திக்கும் போது தான் மது ஒழிப்பு கொள்கை தான் நான் சொல்லுவேன். பனை வாரியத்தின் மூலம் அன்றைக்கு ரெண்டாயிரத்தி எட்டு ஏறக்குறைய பதினாறாயிரம் கோடி ரூபாய் வருமானத்துக்கு நான் திட்டம் வச்சு கலைஞர்கிட்ட கொடுத்துருக்கேன். வேணார் அரசு. கலைஞர் ஏற்க மறுக்கிறாரு, டாஸ்மார்க் மூலம் தான் வருமானம் அதிகமாக வருதுன்னு சொல்கிறாரு என்றெல்லாம் குமரி அனந்தன் சொன்னார். அவர்கிட்ட வாங்கின கையெழுத்தெல்லாம் வச்சிருக்கிறேன், அவரே கைப்பட முகவரி எழுதி தந்திருக்கிறார். அதனாலே ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு மது ஒழிப்பு போராட்டம் இதே சேப்பாக்கத்தில் நடத்தும்போது தமிழின போராளி மருத்துவர் ஐயா ஓட நடத்தும்போது குமரி அனந்தன் நான் ஐயாட்ட சொன்ன இந்த மாதிரி சொன்னார் ஐயா அப்படின்னு. உடனே அந்த போராட்டத்துக்கு குமரி அனந்தன் கூப்பிடுங்க, குமரி அனந்தன் கலந்துக்கிட்டார். நான் தான் போய் அழைச்சிட்டு வந்தேன். குமரி அனந்தன் கல்ல ஆதரித்தாரா? எர்ணாவூர் நாராயணன் அவர் திமுக கூட்டணியில் இருக்காரு, பனை வாரிய தலைவராக இருக்காரு. குமரி அனந்தன் கல்ல ஆதரித்தாரா? மாப்போசே ஆதரித்தாரா? தமிழர் தந்தை சிப ஆதித்தனார் ஆதரி, எந்த தலைவர் கல்லை ஆதரித்திருக்காங்க சொல்ல பாருங்க. நல்லிசாமி தலைவர் கிடையாது. ரெண்டாவது, முப்பத்தி ஆறு லட்சம் தமிழர்கள் வாக்களித்து தேர்தல் ஆணையத்தால் ஏற்பிசை அளிக்கப்பட்ட ஒரு கட்சியின் தலைவர் செந்தமிழர் சீமான். ஒரு சட்டத்தை எதிர்த்து போராடலாம், நாம அந்த சட்டத்தை நீக்குங்கன்னு சொல்லலாம், இந்த சட்டம் தேவையில்லைன்னு சொல்லலாம். ஆனால் சட்டப்படி தான் போராடணும். சட்டத்தை மீறி தடை செய்யப்பட்ட ஒரு பொருளை ஒரு தலைவன் இறக்கலாமா? அருந்தலாமா? அதுலேயும் தங்கைகளை குடிக்க வைத்து பார்த்து இது என்ன நாகரிகம் இது? பெண் பிள்ளைகளை மேடையில் பட்டையை கொடுத்து கல்லை ஊற்றி குடிக்க வைத்து கும்மாளமிட்டு ஆடுகிறது, இதெல்லாம் தேசிய தலைவரை பற்றி பேசுறார் தம்பி. அவர் பெண்களை எப்படி வச்சிருந்தாரு?
இதற்கு அவரை ஏன் இன்னும் நீங்க நீங்க சொல்றபடி சட்டப்படி தப்புனா அவரே இன்னும் கைது செய்யாம இருக்காங்க?
கைது செய்ய கனிமொழியினுடைய கருணை அவர் கைது செய்யல. நாடாளுமன்ற தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி கனிமொழி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கனிமொழி வெற்றி பெறுகிறதுக்கு சீமான் உதவுனாரு.
கனிமொழிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அப்படியா?
ஆமா, நான் தான் சேர்த்து கேட்டேன், எனக்கு ஏன் தரல? உங்களால் ஏற்கப்பட்ட ஒரு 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 தமிழன் தொண்டன், நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளை தமிழ் தேசிய களத்தில் இருக்கக்கூடிய ஒரு களப்பணியாளர் நீங்களே சொல்றீங்க இல்லையா? எனக்கு ஏன் தரல? நான் தானே கேட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவருடைய பிறந்த நாள், பிறந்த நாளில் போய் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துட்டு விண்ணப்பம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். சரிண்ணே பார்ப்போண்ணே பேசுவோண்ணேன்னாரு. அதற்கு பிறகு தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு மூன்று மாதத்துக்கு முன்பு நெல்லை வரும்போது என் குடும்பத்தினரோட போய் நான் விண்ணப்பம் கொடுத்துருக்கிறேன். கேட்டதுக்கு விண்ணப்பம் தரலன்ட்டாரு. அப்புறம் சான்று ஆவணங்களோட பேசும்போது அப்படியா நம்ம தவற விட்டுட்டேன். ஏன் எல்லோருக்கும் தெரிந்த நான் கொடுக்குற விண்ணப்பத்தை நீங்கள் ஆய்வு செய்யலைன்னா நீங்கள் முதலமைச்சரான போகிற பொதுமக்கள் கொடுக்க விண்ணப்பத்தை நீங்கள் எங்கே பைய எந்த விண்ணப்பத்தை நீங்கள் பார்க்க போறீங்க? ஏழை எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், வேளாண்குடி மக்கள் லட்சக்கணக்கில் விண்ணப்பம் கொடுப்பாங்க கோரிக்கைகளை வலியுறுத்தி. பார்க்க முடியுமா உங்களுக்கு? ஐம்பத்தி எட்டு நாள் ஸ்டெர்லைட் அந்த போராட்டத்தில் சிறையில் இருந்தேன். ஸ்டெர்லைட் நிர்வாகம் இருக்கு இல்லையா, அனில் அகர்வால் அவனுடைய மேலாளர், அனில் அகர்வாலுடைய மேலாளர், அந்த ஸ்டெர்லைட் மேலாளர் மேனேஜர் பத்து வாகனங்களில் போய் தொழிற்பேட்டை காவல் நிலையத்தில், சிப்காட்னு சொல்ல முடியாது, காவல் நிலையத்தில் ஒரு தனி மனிதர் மீது புகார் பண்ணாங்க. பதிவேடு நீங்கள் பார்க்கலாம், நான் பொய் சொல்லலை, ஊடக செய்தியும் இருக்கு. அந்த காவல் நிலையத்தில் நீங்கள் தகவல் பெற ஒரு நிமிஷத்தை கேட்கலாம். இவரால் தான் இவ்வளவு நடந்ததுன்னு சொல்லி ஒரே ஒரு மனிதர் மேல ஸ்டெர்லைட் நிர்வாகம் காவல் நிலையத்தில் புகார் பண்ணது என் மேல மட்டும்தான். வேறு சில தாமிரபரணிகளை பாதுகாக்கணும், தாமிரபரணி அழிந்து கொண்டிருக்கு, ஒரு லட்சம் ஏக்கர் நஞ்சை நிலங்கள், முப்போக நிலங்கள் ஒரு போக நிலமா மாறி போச்சு இந்த திராவிட மாடல் ஆட்சியில், ஐம்பது ஆண்டுகள் ஆட்சியில். நான் சிறுபிள்ளையா இருக்கும்போது முப்போகம் விளைஞ்சது, இப்போ ஒரு போகத்துக்கே தண்ணீர் தட்டுப்பாடு, மணல் கொள்ளை. அதே போல பம்பா அச்சங்கள் வைப்பார் இணைப்பு திட்டம், ஒரு திட்டம் எழுபது ஆண்டு காலமாக பேசு பொருளாக இருக்கிறது. ஒன்றிய அரசு நீர்வளத்துறை மூன்று முறை அதற்கு ஒப்புதல் கொடுத்து விட்டது. கேரள அரசு தண்ணீர் தர மறுக்குது. அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் ஒரு அடவிநயினார் அணைன்னு ஒரு அணையை கட்டி வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி மக்கள் நலன் சார்ந்த சிக்கல்களை முன்வைத்து நான் களமாடுறேன் தம்பி, உறுதியாக வெல்வோம்னு சொல்லி நான் கொடுத்துருக்கிறேன். குறைந்தபட்சம் தம்பி, அவர் கொடுப்பதும் கொடுக்காதும் அவருடைய உரிமை, அதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. அவருக்கு கட்சியினுடைய தலைமை, அதில் மாறுபட்ட கருத்தில் என்கிட்ட பேசணும்ல, அண்ணன் வேண்டாம் அடுத்த முறை பார்ப்போம், அல்லது சட்டமன்ற தொகுதியில் நில்லுங்க, நீ உங்களுக்கு நாடாளுமன்றம் வேண்டாம், உங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, அங்கே ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும், நீ இன்னும் ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும், உங்களை விட ஆங்கிலத்தை பெரிய வல்லுநர்களாக நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட என்னை வந்து சமாதானம் செய்திருக்கணும்ல. ஏன் செய்யலை? சரி, நாற்பது புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதியில் யார் வேட்பாளர்னு முடிவு பண்ண அந்த கூட்டத்தில் ஏன் விண்ணப்பம் இங்கே இருந்திருக்கு. அங்கு கலந்தாய்வு நடத்தினவர்களே என்கிட்ட சொல்லிட்டாங்க, வெளிப்படை இவர் சொல்லிட்டாரு, தங்கச்சி கனிமொழி இன்னைக்கு வெற்றி பெறணும், அண்ணனை விடக்கூடாது, அவர் ஸ்டெர்லைட்டை மையப்படுத்துவார். ஏன்னா ஸ்டெர்லைட் எதிர்ப்பு தான் பெரிய எதிர்ப்பு. நூறு விழுக்காடு ஸ்டெர்லைட் எதிர்ப்பால எனக்கு வாக்களிப்பாங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் முப்பது விழுக்காடு எனக்கு வாக்கு விழுந்துரும்ல. அப்புறம் நாம் தமிழருக்குன்னு இருக்கக்கூடிய இப்போ கிடைச்சிருக்க எட்டு விழுக்காடு, இப்போ இந்த மாதிரி பன்னிரெண்டு விழுக்காடு தூத்துக்குடி தொகுதி. நல்லா பாருங்க தம்பி, தூத்துக்குடிக்கு வடக்கு விருதுநகரில் ஏழு விழுக்காடு, தூத்துக்குடிக்கு தெக்க திருநெல்வேலிக்கு தெக்க கன்னியாகுமரியில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக புரட்சி நடந்து கொண்டிருக்கு நாம் தமிழர் கட்சி. ஏழு விழுக்காடு எட்டு விழுக்காடு. தூத்துக்குடியில் பன்னிரெண்டு விழுக்காடு, திருநெல்வேலியில் பத்து விழுக்காடு, தென்காசியில் பன்னிரெண்டு விழுக்காடு. இந்த மூன்று தொகுதி வரிசையாக இருக்குது. நான் பரப்புரை செய்த தொகுதி. நான் பரப்புரைன்னா லட்சக்கணக்கான வாக்காளர்கள் நம்ம சந்திக்க முடியாது. ஒரு தொகுதிக்கு ரெண்டு நாள் மூணு நாள் தான். ஆனால் அங்குள்ள தமிழ் உணர்வாளர்களை நான் போய் சந்தித்தேன். ஒவ்வொரு தமிழ் உணர்வாளர்களுக்கும் பத்து வாக்குல இருந்து நூறு வாக்குகள் வரைக்கும் இருக்கு. அவங்க உறவினர்கள் வாக்கு, அவங்க குடியிருக்கிற தெருவாக்கு, அவங்க வசிக்கிற ஊர் வாக்கு, இந்த அந்த வாக்குகளை நீங்க நாம் தமிழருக்கு போட சொல்லுங்க, ஒளி வாங்கி சொன்னது போட சொல்லுங்கன்னு மூன்று தொகுதியிலையும் நூற்றுக்கணக்கான தமிழ் உணர்வாளர் சொல்லி நான் பரப்புரை செய்தேன். வாக்கும் கேட்டேன். இந்த மூன்று தொகுதியிலையும் பத்து விழுக்காடு பன்னிரெண்டு விழுக்காடு கிடைச்சிருக்கு. ஏன் விருதுநகரில் கிடைக்கல? ஏன் கன்னியாகுமரியில்? கன்னியாகுமரியில் வலிமையான இருக்கு கட்சி. நாம் தமிழர் கட்சி திருநெல்வேலியை காட்டிலும் தூத்துக்குடியை காட்டிலும் போராட்ட களத்தில் இருந்து கொண்டிருக்காங்க. ஏன் அங்கே பத்து விழுக்காடு வாங்க நீங்க வாங்க முடியல? எட்டு விழுக்காடு தான். அப்ப பன்னிரெண்டு விழுக்காடு தூத்துக்குடியில இன்னும் முகமே தெரியாது, வேட்பாளர் யாருன்னே தெரியாது, எனக்கு பேரே இன்னும் நினைவில் இல்லை. இன்னைக்கு களத்தில் நிற்காங்களா அந்த தங்கை? இல்லை. சரி, தேர்தலுக்கு முன்பு அந்த தங்கை களத்தில் நின்னாங்களா? இல்லை. ஸ்டெர்லைட் போறது அடிப்பட்டவங்க, மிதிப்பட்டவங்க, உயிர் தளத்தில் அடிப்பட்ட தங்கையெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கல. ஏ கனிமொழி வெற்றி பெறணும், நான் நின்றால் நான் வெல்லுகிறேனோ அல்லது அது வேற செய்தி. ஆனா கனிமொழி தோற்று போயிடுவாங்கல்ல, அப்போ அதிமுக அங்க வெற்றி பெற்றுரும். அப்படிதானே? நமக்கு வாக்குகள் அதிகமாக விழவில அங்க அதிமுகவுக்கு அந்த வாய்ப்பு போயிடும். அதனால முன்னெச்சரிக்கையா இவர் எனக்கு இடம் கொடுக்காம கனிமொழி கொடுத்துருக்காரு. இப்பதான் தெரியும், ஒரு ரெண்டு மா ரெண்டு மாசத்துக்கு முன்பு தான் அந்த க தொகுதிகளை தே வேட்பாளர் தேர்வு நடக்கிற அந்த அந்த இடத்துல இருந்து அவங்க பக்கத்திலே இருக்கிற ஒரு மாநில பொறுப்பாளர் தான் இப்படி நடந்து போச்சு என்னாச்சு, வருத்தப்படாதீங்க, அண்ணனே கனிமொழிக்கு வெற்றி பெறணுங்கிற நோக்கத்தில் தான் வேட்பாளர் போட்டார்னு அவங்களே சொன்ன செய்தி தான். நான் யாருன்னு சொல்ல விரும்பலை, சொல்லக்கூடாது. அது அந்த நன்றி உணர்வோடு இப்போ இந்த கல் இறங்குன பெரிய தலை என் ஊருக்கு பக்கத்தில் தான், பெரிய தலைங்கிற ஊரில் பணம் ஏறினார் இல்லையா, ஆ அது அங்கே தள்ளி இருக்குது. பெரிய தலை, பெரிய தலை திருச்செந்தூருக்கு தெற்கு பகுதியில், எங்கள் ஊர்லேருந்து அந்த ஒரு பதினாறு கிலோமீட்டர் தொலைவு. அங்கே இறக்கும்போது காவல்துறை கைது பண்ணதான் இல்லாமல் தடுத்து, அதாவது முன்னெச்சரிக்கை பிரிவென்ட் அரெஸ்ட் பண்ணுவாங்களே, ஒரு போராட்டம் அப்படி தான் பண்ணுவாங்க. ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி உண்டு, மறியலுக்கு அனுமதி கிடையாது. பேச்சுரை நடத்துவாங்க, அப்புறம் மீறினா வந்து கைது செய்வாங்க, அப்புறம் மாலை விடுவாங்க அரங்கத்தில் வச்சு. அதுதானே. அது மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாரையும் அங்கே என்ன ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் தான் போயிருக்காங்க. அவ்வளோ பேரும் கைது செய்யலாம்னு வாகனம் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எனக்கு கிடைத்த சகுதி வேண்டாம், அது பெரிய, அது என்ன சொல்ல ஆங்கிலத்தில் இஷ்யூ ஆயிரும், அவர் கைது பண்ண வேண்டாம், ரெண்டாவது எங்கள் அண்ணன் என்று சொன்னதாக தகவல். சீமான் வேணா விசாரிக்கட்டும். அப்படி இல்லைன்னா எனக்கு ஏன் கொடுக்கல, அதுக்கு பதில் சொல்லட்டும். நான் திருப்பியும் சொல்றேன், கொடுப்பதும் கொடுக்காதும் உங்களுடைய உரிமை, கேட்பது என்னுடைய கடமை. ஆனால் நான் ஒரு எல்லோருக்கும் தெரிந்த ஒருவனா இருக்கிறதுனால என்னை அழைத்து பேசியிருக்கணுமா பேசக்கூடாதா? ஒன்று, தேர்தல் பரப்புரை செய்வதற்கு என்ன செய்யலாம் வேலை அப்படின்னு நான் ஒரு துயர நிலையில துன்ப நிலையில இருந்தாலும் இவர் நேரடியாகவே சீமான்ட்டு பேசிட்டு ஒப்புதல் பெற்று வருகிறார். சரி வாங்கண்ணா சந்திப்போன்ட்டார். எங்கேயாவது இருப்பேன், நீங்கள் வந்துட்டு இருக்கிற இடத்த சொல்லுங்கள், நான் இருக்கிற இடத்த சொல்ல வந்து ஒரு அரை மணி நேரம் கலந்து பேசி முடிவு எடுத்துருவோன்னாரு. இவர் ஒப்புதலை பெற்று தான் நம்பி Chennai வந்தேன். இவர் சொன்ன நாளில் சந்திக்கலை. அடுத்த நாளில் பாக்கியா எனக்கு தொலைபேசி போட்டு அண்ணன் உங்களை சந்திக்கணுங்கிறாரு, நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள், வாகனம் அனுப்புகிறோம் அஞ்சு மணிக்கு அப்படின்னாரு. அப்போ நான் வழக்கமாக சேப்பாக்கத்தில் தான் தம்பி இருக்கேன்னு சொன்னேன். அஞ்சு மணிக்கு வாகனம் வரும்னு நான் புறப்பட்டு தயாராக இருக்கேன். பத்து மணி வரைக்கும் வாகனம் வரல. அப்போ நான் என்ன செய்வேன்? சரி, நான் அடுத்த நாள் புறப்பட்டு ஊருக்கு போயிட்டேன். மறுபடியும் நானாக ஒரு முடிவெடுத்து, சரி சமூக வலைதளங்களில் பேசுவோம், நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா நம்முடைய பரப்புரை அதில் செய்வோம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய துயர நிலையில் ஒரு ஊராக போய் பரப்புரை செய்வதும் கொஞ்சம் இயலாத நிலை இருக்குது. Chennai யில் உட்காந்து ஒரு பதினைந்து நாள் உட்காந்து எல்லா சமூக வலைதளங்களும் வாய்ப்பு கிடைக்கிற இடத்துலலாம் நம்ம பேசுவோம்னு முடிவெடுத்து வந்து மூணு நாள் பேசிட்டேன். இங்கே கூட பேசிட்டேன். பேசின பார்த்துட்டு மறுபடியும் என்னை கூப்பிடுறாரு, அண்ணா தென் மாவட்டங்களுக்கு நான் ரெண்டாவது சுற்று வருகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல, நீங்கள் நான்கு தொகுதியும் பாருங்கள், உடனே புறப்பட்டு போங்க, Chennai யில் இருக்க வேண்டாம்னு சொன்னார். சரி தம்பி அப்படின்ட்டு இந்த திட்டத்தை கைவிட்டுட்டு திருப்பி நான் Chennai ஊருக்கு போகிறேன். ஊருக்கு போய் அடுத்த நாளே தூத்துக்குடி தொகுதி, திருநெல்வேலி தொகுதி, கன்னியாகுமரி மாவட்டம் போக முடியாது, எனக்கு தொ நெடுந்தொலைவு, இந்த மூன்று தொகுதியும் எனக்கு பக்கமாக இருக்குது, மூன்று தொகுதி மூணு மூன்று நாட்கள் போகிறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட பத்து நாட்கள் வேலை செஞ்சுருக்கேன். பத்து நாட்கள் வேலை செஞ்சு அதிகமான வாக்குகளை வாங்கி தந்திருக்கேன். அதுக்கு பிறகாவது என்னை அழைத்து பேசியிருக்கணும்ல.
இப்பதான் தெரியுது கனிமொழி வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தில் என்கிட்ட தொடர்புல இல்லாமல் இருந்திருக்கிறாருன்னு தெரியுது. அந்த அடிப்படையில் தான் இப்போ கனிமொழி கைது செய்ய வேண்டாம். ஒன்று, கைது செய்தால் கனிமொழிக்கு சிக்கல் ஒன்று. ரெண்டாவது, இவருக்கு பெரிய அளவில் கைதான சீமான் கைது, முன்னூறு நாம் தமிழர் தொண்டர்கள் கைதுன்னு பெரிய பெரிய செய்தியாக வரும்ல, அதை தடுக்கிற நோக்கத்தில் கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா? இல்லைன்னா சட்டவிரோத செயலை எப்படி இவங்க தடுக்காம இருக்க முடியும்? காவல்துறை எப்படி வேடிக்கை பார்க்கும் இல்லையா? இப்போ இந்த ஒரு பேர் என்ன, திரைப்பட நடிகர் கைது செய்யப்பட்ட ஸ்ரீகாந்தா, அதை ஆதரிச்சேன்னு சொல்றாரு. ஸ்ரீகாந்த் பாவம், பாவம்னா அவன் படிக்காத முட்டா பேலா, போதை பொருள் தெரிஞ்சுதான் தின்றுருக்கான், அகப்பட்டுக்கிட்டான், அவனுக்கு என்ன பாவம்? உங்களுக்கு நிறைய பேர் பயன்படுத்துறாங்கன்னா அப்போ பயன்படுத்துற பூரா உங்களுக்கு தெரியுதா? அப்போ நீங்கள் பயன்படுத்துறீங்களா? பெரிய பெரிய புகழ்பெற்ற திரையுலகத்தில் அப்போ அவ்வளோ பேரையும் கைது பண்ணணும்ல, சட்ட விரோதம் தானே. சட்ட விரோத செயலை ஒரு குடிமகன் தெரிந்து வைத்திருந்தான் உரிய இடத்துல முறையீடு செய்யணும், அதான் சட்டம். வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க கூடாது. ஒரு கொலை நடந்து போய் தம்பி, யாராவது ஒரு பக்கத்தில் காவல்துறை தொலைபேசி போடுறாங்க, இந்த இடத்துல ஒரு கொலை நடந்து போச்சுன்னு எதுக்கு சொல்றான்? ஒரு விபத்து நடந்து போச்சு, உடனே காவல்துறை சொல்றாங்கல்ல இல்லையா? ஸ்ரீகாந்த பாவம், அவரெல்லாம் கைது செய்தா ஒழிக்க முடியுமா அப்படின்னா சிறுபிள்ளைத்தனமான பேச்சு மாதிரி இருக்கா இல்லையா? தினத்தந்திர வந்திருக்கு பாருங்க, அவரெல்லாம் கைது பண்ணா ஒழிச்சிட முடியுமா அப்படின்னா இது என்ன பேச்சு? அப்புறம் புகழ்பெற்றவர்கள் நிறைய பேர் அதை பயன்படுத்துகிறார்கள். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு பயன்படுத்துகிறார்களா? அவர்களுக்கு எப்படி கிடைக்கி? அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் உங்களுக்கு எப்படி தெரியுது? நீங்க அந்த அவங்க பயன்படுத்துகிற இடத்துல நீங்க எவ்வளவு பெரிய சட்ட சிக்கல் உருவாகும். இது ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசுகிற பேச்சு, நீங்களே பாருங்க. அப்படியானால் நான் இருந்தபோது அவர் பக்கத்தில் இருந்த கற்றறிந்த ஆன்றோர்கள் இல்லை. ஆன்றோர் அவயம்னே வச்சிருந்தார் மூத்தவர்கள், பாசறை மாதிரி ஆன்றோர் அவயம், ஆன்றோர் அவயம் இல்லை. என் போன்ற கருத்து சொல்லக்கூடியவங்க இல்லை. நீங்க எதை சொன்னாலும் அதை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு கைத்தட்டி ஆரவாரம் செய்து தேவையானால் கும்மாளம் போட்டு ஆடக்கூடிய ஆடுகாலிகளை பக்கத்தில் வச்சிருக்கீங்க, குற்றம் சாட்டுகிறேன். பதில் சொல்லட்டும் சீமா. எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க.
சரிங்க, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றிங்க.
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துகள்.